நாட்டு குதிரையில் ஆண் குதிரை. இதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா ஈச்சம்புள்ளி சப்ஜா. இதை தென்காசி மாவட்டத்தில் நானே ஓட்டின வீடியோ. மெதுவாக தான் ஓட்டுறேன், ஆனால் விட்டால் வேகமாக போகும். இதனுடைய வீடியோ சேல் போஸ்ட் போட்டிருக்கேன், பாருங்கள். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். நாட்டு குதிரையில் ஆண் குதிரை. இதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா ஈச்சம்புள்ளி சப்ஜா. இந்த கலர் கொஞ்சம் கிடைக்கிறது ரேர் தான், பார்க்க நல்லாயிருக்கும். இதனுடைய உயரம் ஒரு நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தாறுக்குள்ளே வரும். வயசு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு வயசு இருக்கும். வண்டிக்கு நல்லா போகும். நம்ம இந்த மினி சாரட் சொல்லுவோம் இல்லை, ப்ளூ வண்டி போட்டுருவோம் பாருங்கள், அதுக்கெல்லாம் போட்டு ஒரு பத்து பேர் உட்காந்தே ஓட்டின வண்டி இது. நல்ல குதிரை, நல்ல ஒரு ஒன்பது சுழி சுத்தத்தில் புது ஆட்களுக்கு ஆகும். யார் வேணாலும் உட்காந்து ஓட்டினா கயிறு பிடிச்சா போகக்கூடிய குதிரை. என்ன கட்டாந்தரையிலேருந்து கொஞ்சம் ஒரு ஆள் பிடிச்சி விடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கிளம்பிடும். நீங்கள் எங்கே வேணாலும் ஓட்டலாம், யாருக்குமே எந்த தொந்தரவும் பண்ணாது. புது ஆட்களுக்கு ஓட்டக்கூடிய குதிரை ஆண் குதிரை. ஒன்பது சுழி சுத்தம். இதனுடைய விலை வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இருக்கிற இடம் தென்காசியில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் வண்டி இருக்குது, ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி போனால் ஏதோ ஒரு கொஞ்சம் மட்டும் முன்ன பின்ன அனுசரித்து நான் வாங்கி கொடுக்குறேன். இருக்கிறது அமீர் பாயர்கிட்ட இருக்குது, தென்காசியில் இருக்குது. நல்ல குதிரை, வேற உள்ள குதிரை தான், ஆண் குதிரை. பாரு, கொலாபெல்லாம் லாடம் போட்டிருக்கு. நல்ல குணம் உள்ளது. மெயினாக வந்து எந்த தொந்தரவும் பண்ணாது. கட்டி உதங்கிறது இந்த குதிரைக்கிட்ட இல்லை. இந்த கலருக்கு அருமையாக இருக்கும். நாம் தட்டா வண்டியில் கூட்டிகிட்டு போனால் பார்க்கவே அழகாக இருக்கும். நானே உட்காந்து ஓட்டியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் போடுறேன் ஓட்டினதை. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தூரமாக வந்து வரவங்களுக்கு உண்மையிலே அனுசரணை பண்ணி தர முடியும். கொஞ்சம் விலை குறைச்சி கொடுக்கலாம், ஏன்னா வண்டி வாடகை இருக்கு இல்லையா, அதுக்காக பண்ணலாம். ரெண்டாவது வேணுங்க, ரொம்ப லாங்லேருந்து வேணுங்கிறவங்களுக்கு போக்கு வண்டியை பிடிச்சி பார்த்து ஏற்றி விடலாம். அதுக்கான வாடகையை நீங்கள் கொடுத்துடணும். போக்கு வண்டி கிடைக்காத பட்சம் தனி வண்டி வச்சு அனுப்பப்படும். உங்கள்கிட்ட இருந்து நம்ம பணம் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா அனுப்புகிற வண்டியில் நாங்கள் ஏற்றி விட்றோம். இல்லை போக்கு வண்டி கிடைச்சாலும் ஏற்றி விட்றோம். எப்படி இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு செய்கிறோம். குதிரை நல்லா இருக்குது, மிஸ் பண்ணாமல் வேணுங்கிறவங்க உடனே கால் பண்ணுங்கள். மீண்டும் மற்ற சந்திப்போம்.